அடியார்களிலே தான் நேசிக்கக்கூடிய ஒரு சிலருக்கு மாத்திரம் இப்படியான சந்தர்ப்பங்களை அல்லாஹு தாலா வழங்குகிறான். அந்த அடிப்படையிலே நாம் கடந்த வாரங்களில் அல்லாஹுவை ஈமான் கொள்ளுதல் என்ற அந்த பகுதியிலே அல்லாஹுவை என்னென்ன விஷயங்களை கொண்டு நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அல்லாஹ் தனித்தவன், இணை துணையற்றவன், அவனுக்கு நிகராக ஒப்பாக யாரும் இல்லை என்ற அந்த எல்லோரும் புரிந்து வைக்கின்ற பொதுவான புரிதலையும் தாண்டி அதற்கு மேலால் அல்லாஹு தாலாவுடைய பண்புகள் என்ன, அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன், அவனுடைய உயர்ந்த குணங்கள் என்ன என்பது பற்றி விலாவாரியாக நாங்கள் படித்து ஈமான் கொள்ளுகின்ற பொழுதுதான் அந்த ஈமானிலே ஒரு உண்மையான ஒரு சுவை இருக்கும். அந்த ஈமான் உணர்வுபூர்வமானதாக இருக்கும், எங்களை அமல்களை செய்ய தூண்டக்கூடியதாக இருக்கும். எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் கடந்த வாரங்களில் அல்லாஹ்வை பற்றி நிறைய விஷயங்களை பார்த்தோம். இந்த தலைப்பை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா மன்னிப்பவன், அல்லாஹு தாலா மன்னிப்பவன், அதே போன்று அவன் சக்தி மிக்கவன், அதே போன்று அவன் கண்ணியமானவன். இந்த மூன்று விஷயங்களையும் உள்ளடக்கி குர்ஆனுடைய வசனங்கள் அதனுடைய விரிவுரைகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அல்லாஹு தாலா அடிப்படையில் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹு தாலா மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை நாம் நிறைய ஹதீஸ்களிலே நிறைய உரைகளிலே நாம் கேட்டிருக்கிறோம். தண்டிப்பதை விட மன்னிப்பதுதான் அல்லாஹுக்கு மிக விருப்பமானது என்பதை நாம் இலகுவாகவே புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அல்லாஹு தாலா உங்களை பெற்று வளர்க்கின்ற தாயை விட பன்மடங்கு கருணையுள்ளவனாக அல்லாஹு தாலா இருக்கின்றான். அந்த வகையிலே அல்லாஹு தாலா மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். அதனால்தான் லைலத்துல் கத்ருடைய இரவு சம்பந்தமாக வருகின்ற அந்த செய்தியிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, லைலத்துல் கத்ருடைய இரவு இன்று என்று நான் அறிந்து கொண்டால் நான் என்ன பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அப்ப இந்த பிரார்த்தனையை சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த பிரார்த்தனையுடைய கருத்து மிக ஆழமான ஒரு முக்கியமான கருத்தை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அஃபு அஃபு என்று சொன்னால் மன்னித்தல். அஃபுவுன், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ, மன்னிப்பை விரும்பி மன்னிக்கக்கூடிய மன்னிப்பாளர். அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ. அஃபுவன் என்ற வார்த்தை பின்னால் துஹிப்பு என்ற வார்த்தை வந்து அல் அஃபுவ அப்படின்னால் மன்னித்தல் என்ற அந்த பண்பு, மன்னிப்பு என்பதை விரும்பி மன்னிக்கக்கூடிய அல்லாஹுவே ஃபஅஃபு அன்னி, என்னை மன்னித்து விடு. எனவே இதுல என்ன விளங்குன்னு சொன்னால் மன்னிப்பை அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். பொதுவாக அல்லாஹும்ம ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் என்று நாங்கள் சொல்றோம். யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு. அந்த குஃப்ரான், பாவங்களை மன்னித்து விடு என்ற அந்த குஃப்ரானுக்கும் அஃபு என்ற வார்த்தைக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கிறது. குஃப்ரான் என்று சொன்னால் ஒரு பாவத்தை அல்லாஹு தாலாவோட நாங்கள் யா அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சுன்னு கேட்கிற நேரம் அல்லாஹு தாலா என்ன செய்வான்? உதாரணமாக கணக்கு ஒன்று பிள்ளையாக போச்சுன்னு சொன்னால் வெட்டி விட்டோம், அப்போ அது இல்லைன்னு அர்த்தம். ஆனால் அது பேப்பரில் இருக்குது, உங்களுக்கு பேப்பரில் அது இருக்குது. இது குஃப்ரான். அல்லாஹ் உங்களோட பாவத்தை என்ன செய்கிறான்? வெட்டிட்டான், இல்லைன்னு ஆக்கிட்டான். ஆனால் அது எழுதப்பட்டதாக இருக்கும், அது வந்து மன்னிக்கப்பட்டிருக்கும். அஃபு என்று சொன்னால் அதிலிருந்து இல்லாமல் ஆக்குவது. இல்லைங்களா? இப்ப எழுதப்பட்ட ஒன்று அப்படியே வெட்டி அதை தூக்கி குப்பையில போட்டாச்சு, அது அப்படி ஒரு ஒன்றை இல்லை. ஒரு விஷயம். குஃப்ரானு துனூப் என்பது வேற, அஃபு என்பது வேறு. எனவே தான் அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ்விடம் கேட்கின்ற பிரார்த்தனையை லைலத்துல் கத்ருடைய இரவிலே நீங்கள் அடைந்து கொண்டால் நீங்கள் இப்படி பிரார்த்தனை செய்யுங்கள். அஃபு துஹிப்புல் அஃபு ஃபஅஃபு அன்னி ஃபஅஃபு அன்னா, எங்களை, என்னை, எங்களை எப்படின்னு சொல்லலாம். அப்ப எனவே அப்ப குஃப்ரான் பாவங்களை மன்னிக்கிறது என்பது பாவம் இருக்கும், ஆனால் அல்லாஹ் தஆலா அதை மன்னிச்சிட்டான். அஃபு என்பது அதுல பாவத்தையும் மன்னிச்சு அதை இல்லாமல் ஆக்கி விட்டான், அழித்து அதை தூக்கி அப்படியே அல்லாஹ் தஆலா கசக்கி போட்டான். அந்த மாதிரி. அப்ப எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் தஆலா அஃபுவாக இருக்கிறான், அவன் கஃபூராகவும் இருக்கிறான். சிலருக்கு கஃபூராக, சிலருக்கு அஃபுவாக அல்லாஹ் தஆலா இருக்கின்றான். இந்த வசனத்தை பாருங்க, சூரா நிசா என்னுடைய 149வது வசனம். அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? إن تبدوا خيرا أو تخفوه أو تعفو عن سوء فإن الله كان عفوا قديرا. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இன் துப்து கைரன், நீங்கள் நன்மை நல்லது ஒன்றை வெளிப்படுத்தினாலும் அல்லது அதனை நீங்கள் மறைத்து கொண்டாலும், அவு துக்ஃபு, ஒரு நன்மை நீங்க துபுதுண்டா வெளிப்படுத்துறது, வெளிப்படுத்தினாலும் சரி, அல்லது நீங்கள் அதை மறைத்து கொண்டாலும் சரி, அவு தஅஃபு அன்சு, உங்களுக்கு யாராவது அநியாயம் செய்து விட்டார்கள் அதை நீங்கள் மன்னித்து விட்டாலும் சரி, ஃபஇன்னல்லாஹ கான அஃபுவன் கதீரா. இது அல்லாஹ் தஆலா சொல்லி போட்டு, ஒருவர் உங்களுக்கு செய்த தீங்கை நீங்கள் மன்னித்து விட்டாலும் அது உங்களுக்குத்தான் மிக நன்றாக அமையும், உங்களுக்குத்தான் மிக நன்றாக அமையும் என்று சொல்லி போட்டு அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா குற்றம் குறைகளை அஃபு மன்னிக்கக்கூடியவனாகவும் கதீர் மிக சக்தி உள்ளவனாகவும் இருக்கின்றான், ஆற்றல் உள்ளவனாகவும் இருக்கின்றான். இப்ப பாருங்க, மன்னிக்கின்ற ஒரு மனிதன் அஃபு என்று அல்லாஹ் சொல்லி போட்டார், அதன் பின்னால் கதீர் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இதுல ஒரு விஷயம் இருக்கிறது என்றால், நீங்க பொதுவாக மனிதர்களை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது நீங்கள் மன்னிக்க வேண்டும் மக்களை, பிற மனிதர்களை மன்னிக்க வேண்டும். ஏன் அல்லாஹு தாலா அந்த மன்னிக்கின்ற தன்மையை அவன் விரும்புகிறான், அவன் அஃபுவாக இருக்கிறான். இப்ப அல்லாஹு தாலா சொல்கிறான் என்றால், ஒரு ஆள் வந்து ஒரு ஆளுக்கு அநியாயம் செய்கிறார். இப்ப அவருக்கு இவர் செஞ்ச அநியாயத்துக்கு பிரதியாக மாற்றீடாக அவரும் அநியாயம் செய்யலாம். அப்படி சக்தி பெற்றவர்களும் இருப்பார்கள். ஆனா அடிக்க அடிக்க அடி வாங்கிட்டு ஒன்றுமே செய்ய முடியாத நிலையிலும் இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்டவன்? சக்தி வாய்ந்தவன். மன்னிப்பதற்கு அவன் விரும்புகிறான், ஆனால் அவன் கதீராக இருக்கிறான். நினைச்சால் அவன் என்ன செய்வான்? தண்டிக்கிறதுக்கும் அவனுக்கு முடியும். நினைச்ச அந்த இடத்திலே அவனை பிடிக்கவும் முடியும். உதாரணம் வைங்களேன், ஒருவர் வந்து பலம் இல்லாதவராக இருக்கிறார், அடி வாங்குறார். அடி வாங்கி போட்டு ஒன்றுமே அவருக்கு செய்ய முடியாது. அவருடைய அந்த பலவீனம் எப்படி வெளிப்படுதுன்னா, நான் அவனை மன்னிச்சிட்டேன்னு வெளிப்படுறது வேற. பெரிய ஒரு பலசாலியாக இருக்கின்றவருக்கு ஒரு அநியாயம் செய்கிறார். இவர் கட்சோட இருந்து இவர் என்ன வேண்டாலும் அவருக்கு செய்ய முடியும் என்ற நிலையிலிருந்து மன்னிப்பது வேறு. உங்களுக்கு விளங்குதா? அதான் நல்லா சொல்றான், அஃபு உன், அவன் அஃபு மன்னிக்க கூடியவன், அவன் பலவீனமானவன் அல்ல, தண்டிக்க சக்தியற்றவன் அல்ல, தண்டிக்க முடியுமானவன். அவனுக்கு எல்லா பொருளின் மீதும் சக்தி இருக்கு, ஆனால் அவன் மன்னிக்கிறான். அப்ப இந்த நிலையில ஒரு மனிதன் இருக்கணும். எனக்கு கீழே உள்ள ஒருவன் எனக்கு ஏதாவது செஞ்சிட்டான்டால், இப்ப நான் பலசாலியாக இருக்கிறேன், அவனுடைய குற்றத்தை பிடித்து அவனை தண்டிப்பதற்குரிய ஆற்றலும் வல்லமையும் சக்தியும் என்னிடம் இருக்கிறது, ஆனால் நான் தண்டிக்கிறேன் என்றால் இது அல்லாஹு தாலா விரும்புகின்ற ஒரு அம்சம். எனவே தான் அல்லாஹு தாலா சொல்கிறான், இன் துபுது கைரன் அவ் துஃபூஹு அவ் தஅஃபு அன் சூ ஃபஇன்னல்லாஹ கான அஃபுவன் கதீரா. எனவே நாம் என்ன செய்ய வேண்டால் மன்னிக்கின்ற பழக்கத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா இதுக்கு முன்னால் உள்ள வசனத்துல சொல்லினா எப்படின்னா, லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹ்ர பிஸ்ஸூஇ மினல் கௌலி இல்லா மன் துலிம். அல்லாஹ் தஆலா பேச்சுக்களில் அசிங்கமான பேச்சுக்களை அல்லாஹ் விரும்புவதில்லை. லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹ்ர பிஸ்ஸூ மினல் கௌலி இல்லா மன் துலிம் என்று சொல்லி பொழுது அடுத்த வசனம் அப்படி வருது, இன் துப்து கைரன் அவ் துஃபு அவ் ஆசையை என்ன செய்ய மாட்டான். இப்போ தர்ம அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், ஒரு அடியான் என் பக்கம் நெருங்க வேண்டும், அப்படிதானே? ஒரு அடியான் அப்படி மாறு. யக்ஃபிரல்லாஹு லகும் வல்லாஹு ரஹீம். இது சூரா நூர் 24வது அத்தியாயம் 22வது வசனம். அதாவது இந்த வசனம் வந்து ஒரு நபித்தோழருடைய விஷயத்துல இறங்குது. யாருடைய விஷயத்துல?
அபூபக்கர்.
மாஷா அல்லாஹ். ஹைர். அப்ப மனிதர்கள் ஏன் மனிதர்களை மன்னிக்க வேண்டும்? எந்த கட்டத்துல எல்லாம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மிஸ்தஹ் இப்னு அசாசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது பத்ர்ல கலந்து கொண்ட ஒரு சஹாபி மிஸ்தஹ் இப்னு அசாசா ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப இந்த மிஸ்தஹ் இப்னு அசாசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செலவழித்துக் கொண்டிருந்தார்கள். அவங்க நெருங்கிய குடும்ப உறவு, அதனால பொருளாதார வசதி குறைந்தவர்களாக இருந்த பொழுது அவர்களுக்கு செலவழித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த ஆயிஷா ரலியல்லாஹுடைய விஷயம் வருதானே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பனு முஸ்தலக்குடைய யுத்தத்துக்கு திரும்பி வருகின்ற வழியிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கொஞ்சம் தாமதமாகறாங்க. அப்ப ஒரு சஹாபி சஃப்வான் இப்னு முஅத்தல் சுலமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைச்சு கொண்டு வராங்க. இது நீண்ட ஒரு சம்பவம். நிறைய கதைகள் பரப்பப்படுது மதீனாவுல. அதுல அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் தான் அதை தலைமை தாங்கி அந்த செய்தியை வந்து பரப்பி விடுகிறார். அப்ப இதுல சில சஹாபாக்களும் அறியாமல் என்ன சொல்றாங்க, அறியாமல் இந்த செய்தி பற்றி. இப்ப அதுல ஒரு ஆள் தான் மிஸ்தஹ் இப்னு அசாசா ரலியல்லாஹு அன்ஹு. அது மாதிரி ஹசன் இப்னு சாபித், ரசூலோட மனைவி ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரி. அப்ப இவங்க வந்து இப்படி அவங்களும் பேசினாங்க. ஆயிஷா இவர்களை மன்னித்து விட்டான், அல்லாஹ் மன்னிச்ச ஒன்றை பத்தி நம்ம இது போல பேசவே முடியாது. ஆனா சம்பவத்துக்கு நான் சொல்றேன், அல்லாஹ் இவர்களை மன்னித்து விட்டான், அல்லாஹ் இவர்களை பொருந்தி கொண்டான், அவர்கள் சொர்க்கவாதிகள் என்ற சர்டிபிகேட் அல்லாஹ் கொடுத்துட்டான். ஆனால் இந்த சம்பவத்தை விளங்கப்படுத்துறதுக்காக இப்படி பேசுறாங்க. அப்ப இந்த இடத்துல பாருங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தன்னுடைய ஒரு உறவினர் என்பதற்காக வேண்டி பொருளாதார வசதி செஞ்சுட்டு வராங்க. இந்த நேரத்துல தனக்கு சாதகமாக எந்த ஒரு காரணமும் இல்லை வெறுப்பதற்கும் அவர்களை எதிர்ப்பதற்கும் எந்த தவறாக பேசிவிட்டார். எனவே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முடிவுக்கு வராங்க. என்னென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கலாம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கலாம், சிலர் பேசினார்கள், சிலர் மௌனமாக இருந்தார்கள். ஆதரவாக பேசுபவர்கள் மிக நெருங்கிய ஆதரவு தெரிவிச்சவங்க, மன நெருக்கமாக அல்லது ஆதரவாக இருந்தவர்கள் ஏராளம் இருக்கலாம். ஆனால் இந்த நேரத்திலே தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அது உண்மையோ பொய்யோ என்ற மகளுடைய விஷயத்துல பேச தேவையில்லையே, இது யாருக்குமே தேவையில்லாத ஒரு விஷயம் என்ற அடிப்படையிலே அவர்கள் என்ன செய்யறாங்க, இவங்களுக்கு பொருளாதார உதவி செய்யறதை நிறுத்திட்டாங்க. இப்ப இந்த நேரத்திலே அல்லாஹ் தாலா பார்க்கிறான், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து உண்மையிலேயே செஞ்ச விஷயம் ஒரு மனிதன் அடிப்படையில சரி, அல்லாஹ்வுக்கும் தெரியும் இது பேசினது அவங்க பேசினது சஹாபாக்களோ அல்லது அந்த முனாஃபிக் அப்துல்லாஹ் இப்னு உபையோ பேசின ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவிச்சு கொடுக்கல என்பது அவருக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆனால் அல்லாஹ் என்ன கட்டளை போடுறான், இது அவதூறாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும் தானே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தெரியாது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் தஆலா இந்த கட்டளை போடுறான் எப்படின்றால், ஃபல்யஅஃபு வல்யஸ்ஃபஹு, அவர்கள் மன்னிக்கட்டும், அவர்கள் மன்னிக்கட்டும், குற்றம் குறைகளை மன்னித்து அதை இல்லாமல் ஆக்கிவிட்டு அவர்கள் செய்த வேலையை தொடர்ந்து செய்யட்டும். ஏன்? அலா துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும், மக்களை மன்னிப்பதை அல்லாஹ் தஆலா நிச்சயமாக விரும்புகிறான். அதே நேரம் அலா துஹிப்பூன, நீங்கள் விரும்ப வேண்டாமா, ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்ப வேண்டாமா? அப்ப மக்களை மன்னிப்பது அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான். இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சு கொள்ளணும் என்றால், சாதாரணமாக எனக்கு ஒருத்தர் அநியாயம் செய்கிறாரு, இப்ப நான் மன்னிக்கிறது என்பது வேறு. நான் அநியாயம் இழைக்கப்பட்டும் கூட எனக்கு என்னிடம் அந்த தகுதியும் அந்தஸ்தும் இருந்து, பழிவாங்க தகுதியும் அந்தஸ்தும் இருந்தும் நான் மன்னிப்பது என்பது வேறு. அதுக்கு உயர்ந்த கூலி இருக்கிறது. அல்லாஹ் தஆலா நான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு விஷயத்தில் இந்த வசனத்தை இறக்கி சொல்றான், وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَنْ يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ. அப்படி வருது அந்த வசனம், நீண்ட வசனம், அது கடைசியில் இது வருது. அப்ப அவர்கள் கொடுத்து கொண்டிருந்தார்கள், பொருளாதார உதவி செய்து கொண்டிருந்தார்கள். ஏன் அவர்கள் நிறுத்தி கொண்டார்கள்? ஏன் இப்படி சத்தியம் செய்ய வேண்டும்? நான் இதன் பின்னால் கொடுக்கவே மாட்டேன் என்று ஏன் சத்தியம் செய்ய வேண்டும்? எனவே வல்யாஃபு மன்னிக்கட்டும், வல்யஸ்ஃபஹு மறந்து விடட்டும், அதை இல்லாமல் ஆக்கி விடட்டும். ஏனென்றால் அலா துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்ப வேண்டாமா என்று சொன்ன பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே அவர்கள் எடுத்த தீர்மானத்தை அப்படியே என்ன சொல்றாங்க, தீர்மானத்தை அப்படியே ரத்து செய்துவிட்டு மீண்டும் செலவழிக்க ஆரம்பிக்கிறார்கள். ஒரு வசனம் தான், ஒரு வசனம் அவர்களுக்கு போதும். எனவே இதுல என்ன விளங்கிக் கொள்வோம் என்றால், அல்லாஹ் தாலா மனிதர்களை பிற மனிதன் மன்னிப்பதனால் அல்லாஹ் மன்னிக்கிறான், அவர்களை மன்னிக்கிறான். இதுல இன்னொரு விஷயம் என்னென்றால், மன்னிக்கிறது என்பது உண்டு, மறக்கிறது உண்டு ஒரு விஷயம். மன்னிப்பது எப்படி ஒரு வணக்கமோ அது போன்று மன்னித்த விஷயத்தை மறப்பதும் ஒரு வணக்கம். மன்னிப்பதும் ஒரு வணக்கம், மறப்பதும் ஒரு வணக்கம். இப்ப பொதுவா பாருங்க, பொதுவாக வந்து ஒரு ஆள் உங்களுக்கு அநியாயம் செஞ்சுட்டா, ஒரு கடுமையாக அவங்களோட மனசை பாதிக்க செஞ்சுட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? சரி நான் மன்னிச்சிட்டேன் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவோம். திரும்ப நான் கொஞ்ச நாள் நாங்கள் என்ன சொல்லுவோம் என்றால், மன்னிச்சாலும் உங்களை மறக்கலா, ஆனா நீங்க செஞ்ச வேலை எனக்கு மறக்கலா அப்படி நான் சொல்றோம் இல்லையா? இது வந்து அல்லாஹ் சொல்ற சஃபஹ் வல்யஅஃபு வல்யஸ்ஃபஹு. சஃபஹ் அஃபு ஒரு வணக்கம், சஃபஹ் ஒரு வணக்கம், ரெண்டும் இருக்கணும். நிறைய பேர் வந்து அஃபு இருக்குது, அல்லாஹ் சொல்றான் எப்படி ஃபல்யஅஃபு, ஏன் சஃபஹ்னு சும்மா சொல்லணும்? வல்யஅஃபு மன்னிச்ச விஷயம் முடிஞ்சு, வல்யஸ்ஃபஹு இதுல புறக்கணிக்கட்டும் என்று சொன்னாலும் மன்னிப்பதை புறக்கணிப்பது என்று சொன்ன மன்னித்தல், அதன் பின்னால் அதை புறக்கணிச்சிட்டா அது இல்லைங்கிறத ஆக்கிரட்டும், அது இல்லாமல் ஆக்கிரட்டும். எனவே இந்த பண்பு எங்கிட்ட வரணும், மன்னிக்கிறது, மறக்கிறது. மறைத்தல் என்பது ஒரு இயல்பாக ஒரு மனிதனிடத்தில் வர வேண்டிய ஒரு பண்பு. மறைக்கிறது, தவறுகளை, குற்றம் குறைகளை, பிறருடைய குறைகளை மறைக்கிறது, அது வந்து இயல்பாக வர வேண்டிய ஒரு பண்பு. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் மன்னிக்கணும். அதே நேரம் நாம் என்ன செய்யணும்? மறந்து விட வேண்டும். நான் அதை மன்னிச்சிடுறேன், அதே மாதிரி நான் மறந்துடுறேன். என்ன செய்ய மன்னிக்கிறேன், ஆனா மறக்க மாட்டேன் அப்படி சொல்லக்கூடாது. அந்த பண்பு இருக்குதா? அப்படியா? அப்படி இன்ஷா அல்லாஹ் இந்த பண்பு இருந்தா நாங்க இன்ஷா அல்லாஹ் அதை இல்லாமல் ஆகிக்கொள்வோம். சொல்லுவாங்க கைவசம் ஆகும் இன்ஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அவ மன்னிப்பீங்க, மறந்துடுவீங்க. அல்லாஹும் மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறான் எனக்கும் உங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ். அதோட சேர்த்து இந்த மொபைல் ஃபோனை கொஞ்சம் சவுண்டை குறைங்க அல்லது ஆஃப் பண்ணுங்க. ஏன்னா இடையில சவுண்ட் வருது, கியூம் கியூன்னு சவுண்ட் வருது. அது மாதிரி நீங்கள் வந்து உண்மையிலேயே வந்து நீங்கள் பிஸியான ஆட்கள் தான். ஏன்னா அல்லாஹ் தாலா வந்து உண்மையிலே நீங்கள் பிஸியான ஆட்கள், வேலை சோழியோட உள்ள ஆட்கள் வந்து உட்கார்ந்து ஒரு மணத்தியால் அல்லாஹ் பற்றி படிக்கிறது வந்து இப்போ அதனால அல்லாஹ்க்கு தான் பெரிய அந்தஸ்து தரஜாக்கள் கூடுது. ஏன்னா அப்படியா? அப்போ ஒரு மணித்தியாலம் ஃபோனை தூக்கி அங்கே போட்டுருங்க, ஆஃப் பண்ணிருங்க, முடிஞ்சு. படைச்சவனோட தொடர்பு இருக்கும் எனக்கு படைப்பினங்களோட தொடர்பு. அந்த பழக்கத்தை உண்டாக்கிக்கொள்ளுங்க. இது வந்து சின்ன ஒரு விஷயம். ஒரு மணித்தியாலம் வந்து ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது என்பது எங்களால் முடியலைன்னு சொன்னால் நாங்கள் மயத்து அன்றைக்கு அடுத்த செகண்ட் எங்களுக்கு மௌத்து வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? ஃபோன் எடுத்துகிட்டு போக போகிறோம், வாட்ஸ்அப் எடுத்துட்டு மொபைல் அபு அந்த மண் ரப்புக்குன்னு கேட்கும்போது வாட்ஸ்அப்லேயே பதில் சொல்ல போகிறோம் இல்லையே. ஹை ரைட், அடுத்த வசனத்தை பாருங்க. வலில்லாஹில் இஸ்ஸத்து வலிரசூலிஹி வல் முஃமினீன். வலில்லாஹில் இஸ்ஸத்து வலிரசூலிஹி வலில் முஃமினீன். இஸ்ஸா, இஸ்ஸான என்ன? கண்ணியம். இஸ்ஸத் என்பது யாருக்கு? அல்லாஹ்க்குரியது. வலில்லாஹில் இஸ்ஸா, அல்லாஹ்க்கு மட்டுமா? வலி ரசூலி, அவனுடைய ரசூலுக்கும், அதே போன்று வலில் முஃமினீன், மூமின்களுக்கும் கண்ணியம். இஸ்ஸா என்ற வார்த்தையை நீங்க புரிஞ்சுக்கணும் எப்படின்னா, இது வந்து அல்லாஹ் தஆலா கொடுக்கின்ற கண்ணியம் என்பது அனைத்து சஹாபாக்களும் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை அழைத்து மக்களை தொழுகையின்பால் அழைக்கின்ற பொறுப்பை பிலால் ஹபஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிறார்கள். உமர் ஒரு அறிவு பின்னணியும் இல்லாத ஒரு மனிதராக இருந்தார். ஆனால் இஸ்லாத்தை ஏற்கின்ற பொழுது முழு உலகத்துக்கும் அறிவுரை சொல்லக்கூடிய, இன்றும் பல மக்கள் உமருடைய ஆட்சி என்பதை படிக்கின்ற அளவு மாற்றப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்துக்கு பின்னால் அவர்களுக்கு இஸ்லாம் கொடுத்த கண்ணியத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். நாம் இந்த கண்ணியத்தை கொடுத்ததை சஹாபாக்கள் சொல்லி இஸ்லாத்தை சொல்றதுக்கு அரசர் இவர் போறார், இடுப்புல தொங்க விடப்பட்டிருக்கிறது. அந்த வாளுடைய நெருப்பம் எப்படின்னா அவர் கட்ட சாபி இடுப்புல தொங்க உள்ளுக்கு போறாரு, இஸ்லாத்தை பத்தி சொல்ல போறாரு. அரச சபை முஸ்லிம் கேட்டார், மன்னன் நீங்கள் யார்? அவர் என்ன பதில் சொன்னார்? ஆரம்பத்துல எப்படிப்பட்ட சமூகம் என்றால் ஆடு மாடு ஒட்டகை இது ஆட்சி செஞ்சாலும் இவங்களை ஆட்சி செய்ய நாங்க வர மாட்டோம். ஆட்சி செய்யறதுக்கு மக்கள் வாரதுக்கே பயப்பட்டாங்க. ஆட்சி செய்யறதுக்கு ஒரு அரசன் இந்த மக்களுக்கு பக்கம் வாரத்துக்கு பயப்பட்ட மக்கள் அவங்க சொன்னாங்க, நீங்கள் யார் என்று கேட்ட பொழுது இபத்து ஆசன் அல்லாஹ், அல்லாஹ் எங்களை படைத்தான், அல்லாஹ் எங்களை அல்லாஹு தாலா எங்களை வணங்க அனுப்பியிருக்கிறான், அல்லது நாங்கள் மனிதர்கள் என்று சொல்லவில்லை. இபத்து ஆசன் அல்லாஹ் பாஅஸ அல்லாஹ் ரசூலா, ரசூலை அல்லாஹ் அனுப்பினான். இபத்து ஆசன் அல்லாஹ், அல்லாஹ் எங்களை தேர்ந்தெடுத்து அனுப்பி வைத்தான். ஏன்? லினுக்ரிஜல் இபாத மின் இபாதத்தில் இபாதி இலா இபாதத்தி ரப்பில் இபாத். எப்படி சொல்றாங்கன்னா, மனிதர்கள் மனிதர்களை வணங்குவதை விட்டும் மனிதர்கள் மனிதர்களுடைய ரப்பாகிய அல்லாஹுவை வணங்குவதின்பால் அவர்களை வெளியாக்கக்கூடியவர்கள் தான் நாங்கள். இந்த அந்தஸ்தும் கண்ணியமும் கௌரவத்தையும் இஸ்லாம் அவர்களுக்கு கொடுத்தது. இஸ்லாம் அவர்களுக்கு கொடுத்தது. அப்ப எனவே தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலில்லாஹில் இஸ்ஸா, கண்ணியம் அல்லாஹ்வுக்குரியது, வலி ரசூலில் அவனுடைய தூதருக்குரியது, வலில் முஃமினீன் மூமின்களுக்குரியது. முஃமினாக இருக்கின்ற பொழுதுதான் உண்மை.